ரிப்போர்ட்டுங்கண்ணா.
ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் போட வேண்டாம்.
இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. ஒன்றும் இல்லை, ஒன்றும்.
இல்ல எனக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வண்டி ஓடுங்கண்ணா. ஆஃப் பண்ணு, ஹெட்லைட் ஆஃப் பண்ணு.
விட்டு போயிட்டு
ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் சார். 1 ஹவருக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் சார். என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க. ஒண்ணு ஸ்பீடு பிரேக்கர் போட்டு சார், வேணாம் சார். சொல்லுங்க வரட்டும் சார்.
டிராபிக் போனப்ப யார் வருவீங்க?
கண்டிப்பா சார். டிராஃபிக் யாரும் வர மாட்டேங்க சார்.
டிராபிக் பண்ண கேக்குறீங்க.
சென்டர் மீடியேட்டர் மேல வரைக்கும் ஏற்றி போடுங்க சார். நாங்கள் கிளம்புறோம். ஸ்பீடு பிரேக்கர் வேணும், சென்டர் மீடியேட்டர் வேணும் சார்.
உயிர் தான் முக்கியம்.
சார் சென்டர் ரெண்டுமே வேணும் சார். ரெண்டுமே வேணும் சார். ரெண்டுமே வேணும் சார்.
உயிர் போனதுக்கு அப்புறம்
நாங்கள் ஒண்ணுமே பண்ண முடியாது சார்.
யாரும் கேட்க மாட்டீங்க.
சார் ரெண்டுமே வேணும் சார். சென்டர் மீடியேட்டர் மேலே ஏறணும், எனக்கு ஸ்பீடு பிரேக்கரும் வேணும். எல்லாத்துக்கும் அவசரமா தான் சார். சார் இதோட 3 ஆயிடுச்சுங்க சார். யாரு போயிடுச்சுன்னா என்ன சார் பண்றது?
இன்னைக்கு இப்ப 2 ஆகி போச்சுங்க.
3 அதுக்கு முன்னாடி ஒண்ணு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒண்ணு பையன் ஒருத்தன் குறுக்க, அதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தன் பையன் ஒருத்தன் இடிச்சு, பையனை இடிச்சுட்டு அவன் போயிட்டான்.
3 ஆகி போச்சுங்க.
பையனுக்கு ஒன்றும் ஆகல, அவனு 2 பேரும் பேசிட்டு போயிட்டானுங்க சார். 3 ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க சார் இன்னைக்கு மட்டும். குழந்தைங்களை வச்சுட்டு எங்களால் பார்த்துக்க முடியல. இதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணுங்க. ஒன்று ஸ்பீடு பிரேக்கரும் டிவைடரும் ஏற்றி கொடுங்க. அது நாங்கள் உறுதி கொடுங்க. நீங்கள் இப்போ அனுப்பி விட சொல்லுங்க, போயிடுவாங்க. பேசுங்க.
அண்ணா, அங்கே அதிகாரி வந்துட்டாங்க, அவர்கிட்ட சொல்லுங்க.
அதான் சொல்றீங்களா? அப்புறம் சொல்லுங்க. எல்லாம் எல்லாத்துக்கும் கேட்க முடியும்.
சார், இதுக்கு சொல்யூஷன் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் சார்.
சொல்றத கேளுங்க. இதுல வந்து நல்லது கெட்டது இருங்க, சொல்றத கேளுங்க.
சார், ஆம்புலன்ஸ் வந்துன்னா அடுத்த நிமிஷம் நாங்கள் போகிறதுக்கு பண்ணிக்கலாம் சார். சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
எல்லாத்துக்கும் வழி வேணும். இதை இப்ப நிறுத்திட்டா மட்டும்தான் முன்ன இல்ல விட்டா விட்டு போயிடுவாங்களா?
சார் வரதில்லைங்க சார். இதோட மூணு தடவை போய் சொல்லிட்டு வந்துட்டேன் சார்.
சார், இந்த இடத்துல ஸ்பீட் பிரேக் போய் ஏதோ ஒன்று பண்ண வேண்டியது சார். எப்படி சார் போறது?
ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்க, நாங்கள் விட்றோம் சார். இதோட 3 தடவை இது ஆயிடுச்சுங்க சார்.
ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிட்டு இருக்குது சார்.
ஐயா கொஞ்சம் வெளிய விடுங்க.
ஆனதுனால இது மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஸ்பீட் பிரேக்கர் போடணுங்க.
சார் இருங்க, ஒரு நிமிஷம் சார்.
போட்டதை எடுத்துருக்காங்க, போடக்கூடாதுன்னு இருக்கு.
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ஸ்பீட் பிரேக் போடுங்க, இல்லைன்னா இந்த இதை வந்து மேல வரைக்கும் போட்டு விடுங்க,
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார். இந்த டிவைடரை ஏற்றி மேடம் ஒரே நிமிஷம். அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
கார் அந்த புள்ளியில கிடக்குதுங்க.
மேடம் இங்கே பாருங்க மேடம், ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன். இப்போ டூ வீலர் இடிச்சுட்டு போய் அங்கே நிறுத்தி அவன் மறுபடியும் அந்த பையனுக்கு என்ன ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு அவன் போயிட்டான். அந்த பையன் போயிட்டான். ஏன்னா ஒன்று சின்ன காயம் தான் போயிட்டான். இப்போ ஒரு டூ வீலர்காரர் திரும்பி அந்த கார் அங்கே போய் பள்ளத்தில் விழுந்து கிடக்குதுங்க. ஒரு டூ வீலர்காரர் வந்தாருன்னு சொல்லி அவர் ரைட் இழுத்ததுனால மேடம் எங்களுக்கு வந்துங்க மேடம் இந்த டிவைடரை ஏற்றி கொடுங்க, ஏற்றி கொடுங்க, நாங்கள் ரிலீஃப் ஆகிக்கிறோம்.
டூ வீலர் போயிடுச்சுங்க. டூ வீலர்ல அடிபடக்கூடாதுன்னு இவர் திருப்பினதான் சென்டர் மீடியன்ல அடிச்சு அங்க போய் விழுந்துருச்சு.
ஏன்னா இந்த டிவைடரை ஏற்றி கொடுங்க எங்களுக்கு. மெயினாக எங்களுக்கு இந்த சென்டர் டிவைடர் வந்து வரதுனால எங்க இல்லாதனால தான் எங்களுக்கு பிரச்சனை. ஏற்றி கொடுங்க, நாங்கள் ரிலீஃப் பண்ணுறோம்.
இழுப்பாம இருந்தா அந்த பெரியவர் இன்னைக்கு
ஏன்னா இதோட 3 தடவை நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோம். மேடம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் வேலையை சொல்கிறோம் மேடம்.
ஒரு இதுக்காக இவ்வளவு பேசுறீங்க.
மேடம் அதுதான் எதுக்கு எங்களுக்கு சொல்யூஷன் வராது மேடம். இல்லைன்னா நாங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுக்க சொல்லுங்க மேடம். ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கும் சேர்த்து தான் சார். நாளைக்கு உங்களுக்கும் சேர்த்து சார். சார் இதை வாரத்துல 4 தடவை 5 தடவை பார்க்குறேன் சார்.
நீங்க கட்டும் போதே சொல்லிட்டோம், கட்டும் போதே ஸ்பீட் பிரேக்கர் வேணும்னு சொல்லி சொன்னோம். ஆச்சுங்களா? நீங்க ஒரு செட்டா தான் போடுவீங்களான்னு கேட்டு கேள்வி கேட்டாச்சு. அவங்க ஸ்பீடு தான் வேணுங்கிறாங்க.
சார் ஒன்றும் இல்லை சார், உடனே இல்லை. டிவைடர் இங்கே இருக்குது, ட்ரெயின் அங்கே இருக்குது. வந்தா அரை மணி நேரம் எடுத்து போட்டு இந்த அரை மணி நேரத்தை பண்ணிக்கலாம். இதை வந்து பண்ணிட்டு நாங்கள் ரிலீவ் பண்ணிக்கிறோம் தான் சொல்றோம்
வாங்க, ஓரமா வாங்க, பண்ணிக்கலாம் வாங்க.
சொல்றீங்க, பண்ண விட மாட்டாங்க. நான் இங்கதான் இருக்கேன், பேசிக்கலாம், அவசரப்படாது.
சார். 4 சார், நான் மாதம் ஓப்பன்ல இருந்து சொல்றேன்
வாங்க, நான் பண்ணி தரேன், வாங்க, நான் பண்ணி தரேன்.
மேடம். இன்னும் 1 hour wait பண்ணுவாங்க மேடம். உங்களுக்கு நீங்க சொன்னதுக்கு 1 hour madam.
அதாவது கனவெல்லாம் பண்ணக்கூடாது.
டிவைடர் வெட்டியா இருக்கு மேடம்.
பண்ணி தரேன்னா முடிஞ்சு போச்சு.
மேடம் எங்களுக்கு பண்ணி நீங்க சொன்ன மரியாதை நாங்க நவுந்துக்கிட்டோம் மேடம்.
ஸ்பீடு பிரேக் போறதுக்கு அப்ரூவ்டு இல்லையாமா?
செகண்ட் கேளுங்க. ஆளுங்க இப்ப வந்து வரணும். ஆளுங்க எல்லாமே இன்னைக்கு சண்டே. பண்ணி தரேன்றேன்.
மேடம் ட்ரெயின் அங்க ஆள் ஸ்டாஃப் இருக்காங்க மேடம்.
நாளைக்கு ஈவினிங் நான் பண்ணி கொடுத்துறேன். அசூரன்ஸ் நான் தரேன்.
இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குதுங்க. இடம் எங்கேன்னு பார்த்தோம்னா நம்ம புதுசாக கட்டின பள்ளிபாளையம் பாலம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எங்கேன்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல ஆலாம்பாளையத்துக்கிட்ட பெட்ரோல் பங்க்லேருந்து ரேம்ப் ஸ்டார்ட் ஆகிற இடங்க. வண்டி எல்லாமே ஓவர் ஸ்பீடுங்க. அதை வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ஸ்பீடு அரெஸ்ட்டோ பேரிகேடோ எதுவுமே கிடையாது. எல்லாமே அன்கண்ட்ரோல்டாக வந்து யூட்டர்ன் எடுக்கிறாங்க. ஸோ அதாவது ஒரு இப்படி தான் போகணுங்கிற நாம்ஸே இந்த இடத்துல கிடையாது. அதுக்கான சைன் போர்ட்ஸும் கிடையாது. ஸோ எப்படி வேணால் போகிற வர்ற மாதிரி இருக்குது. லோக்கல் பீப்புளு நாங்கள் எங்களோட இஷ்யூஸை வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டோம். ரோடு போட்ட கான்ட்ராக்டர்லேருந்து எல்லாத்துக்கிட்டையும் ரைஸ் பண்ணிட்டோம். எந்த ஒரு சொல்யூஷனும் இது வரைக்கும் கிடைக்கலிங்க.
இது வரைக்கும் இன்னைக்கு மட்டும் சாயங்காலம் ஒரு 3 ஹவர்ஸில் ஒரு 4-5 இன்சிடென்ட் ஆயிருக்கு. ஒரு 3 இன்சிடென்ட் மேஜராகவே ஆயிருச்சு. 2 பேர் உளுந்து உளுந்து எந்திரிச்சு போயிட்டாங்க குறுக்கில் வந்து சடன் பிரேக் போட்டு. இப்போ ஒரு கார் வந்து பேரிகேடில் அடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 50-60 அடி இழுத்துட்டு போய் சைடு பேரிகேடில் அடிச்சு ஸ்கிட்டாகி கீழே விழுந்து கிடக்குதுங்க. இப்போ ஏதோ ஒரு குட்வில்லாம் என்னன்னு தெரியல, அவங்க வந்து ஒரு ஏர்பேக் இருந்ததுனால இன்னைக்கு சேஃப் கார்டு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு உயிர் பலி கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் ஒரு ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னா இப்படி தான் தோக்கவாடிக்கிட்ட நடந்ததுங்க. பெரிய பெரிய இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் அங்கே ஒரு ஸ்பீட் அரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் முன்கூட்டியே கொடுத்தா லோக்கல் பீப்புளுக்கு போகிற வர்ற மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மக்களுக்கோசரம் பாலம் போடுறேன்னு உயிர் பலி வாங்குறது வந்து எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. ஸோ இதை வந்து எல்லாத்தோட சார்பாகவும் கேட்டுக்கிறோம். இது என்னென்னா ரொம்ப நாள் கோரிக்கை, இது யாரும் ஆக்ஷன் எடுத்த மாதிரி தெரியல. இன்றைக்கெல்லாம் மேஜர் இன்சிடென்ட் நடந்துருச்சு. ஸோ ஏதோ ஒரு காட்ஸ் கிரேஸ் வந்து உயிர் இழப்பு இல்லை. ஸோ அதை இல்லாதப்பயே இதை பண்ணி கொடுத்துடணுங்கிறது எங்கள் எல்லாத்தோட கோரிக்கை.
இப்போ சாலை மறியல் பண்ணீங்க, அதிகாரிகள் என்ன சொன்னாங்கண்ணா?
சாலை மறியல் வந்து என்னென்னா இது கவனத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக பண்ணாங்க, மக்களுக்கு இடையூறு பண்ணுங்கிற இதில் பண்ணல. எஸ்பி மேடம் வந்தாங்க, பேசியிருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா இமீடியட்டாக இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்து தர்றோம். இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நாளைக்கு வந்து உண்டான கான்ட்ராக்டர் எங்கெங்கெல்லாம் இதுக்கு அப்ரூவல்ஸ் ப்ரொசீட் பண்ணுமோ பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்பீட் அரெஸ்ட் பண்ணி தரோம். ஸோ லோக்கல் மக்களுக்கோ இல்லை இதில் போகிற வரவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இதுக்கு என்ன வந்து ஒரு சேஃப்கார்டுக்கு என்ன பண்ணி கொடுக்கணுமோ அது பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ விபத்தை குறைக்கிறதுக்கு தான் இந்த மேம்பாலங்கிறது ஏற்படுத்தப்பட்டுச்சு, போக்குவரத்தை அந்த நெரிசலை குறைக்கிறதுக்கு.
இப்போ விபத்து வந்து அதிகமாயிருக்குங்க. விபத்தை குறைக்கிறதுக்காகவும் போக்குவரத்து வந்து நெரிசல் குறைக்கிறதுக்காகவும் பண்ணது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கீழே சர்வீஸ் ரோடும் வந்து ரொம்ப சைஸ் இப்போ சின்னதாயிருச்சுங்க. பழைய அளவுக்கு போயிட்டு வந்தோம்னா ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக ஈஸி ஆக்சசபிளாக இல்லை. ஸோ இது வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. சில இடத்துல போனோம்னா ஒரு இடத்துல அகலமாகவும் ஒரு இடத்துல சின்னதாகவும் இருக்கிறனால ஸோ ஒரே ஃப்ளோவில் இருக்க முடியல, அது ஒன்று. ஸோ இது வந்து என்னென்னா இப்போ புதுசு புதுசாக இன்சிடென்ட்ஸ் வந்து அதிகம் தான் ஆகிட்டு இருக்குது, குறைஞ்ச மாதிரி தெரியலைங்க. ஸோ இது வந்து மக்களுக்கு இன்னும் 100% யூஸுக்கு வந்துருச்சா, யூட்டிலைஸ் பண்ண முடியுமா, அதில் வந்து சேஃபா அப்படின்னா அதில் வந்து பாதி மார்க் கூட வராதுங்க.
இதே தான் வந்து அந்த டீச்சர்ஸ் காலனி
வர்றவங்க உள்ள கிளம்பிடுறாங்க.
இந்த டீச்சர்ஸ் காலனி பஸ் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் டெத்தான பிறகு தான் அந்த இடத்துல வந்து ஒரு அரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ என்ன போய் முடிவு பண்ணுறாங்கன்னா, சரி எது நடக்காது எது நடக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து ரெகுலராக எல்லாம் கூலி வேலைக்கு போகிறாங்க, பல வேலைக்கு போகிறாங்க. ஆனால் எல்லாமே இந்த இடத்துல உயிரை பிடிச்சிட்டு போகிறாங்க. யாருக்குமே தெரியாது, புதுசாக வந்தவங்களும் தெரியாது. அவங்க பாட்டு சல்லுன்னு அமுத்திட்டு போயிடுறாங்க, அங்கேருந்து வந்துடுறாங்க. ஆனால் இங்கே ரெகுலராக போகிறவங்களுக்குலாம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டு தான் போகிறாங்க. பாவம் ஒருத்தர் போனால் ஃபேமிலியோட போகிறாங்க, எல்லாம் பயந்து தான் போகிறாங்க. கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் அதாவது அவங்கள பொறுத்தவரையில் பெரிய ஒரு ப்ராப்ளம் வந்தால் தான் அதுக்கு சொல்யூஷன் எடுக்கிறாங்களோ ஒழிய முன்னாடியே வந்து ப்ரிவெண்ட்டாக எடுக்கிறது இல்லை, பாரி மாதிரி எடுக்கிறது கிடையாது. 4 பேர் வந்து அவங்க உயிர் பலி எடுக்கணும் போகணும். அது ஏன்னா இதுக்கு உதாரணம் டீச்சர்ஸ் காலனி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 உயிர் போயிடுச்சு. அதை முன்னாடி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த 3 உயிரை காப்பாற்றிருக்கலாம். இதுக்கு எத்தனை உயிர் போகுதோ அது தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது உடனே வந்து ஸ்டெப் எடுக்கணும். ஏன்னா வெரி வெரி டேஞ்சர். அந்த காரு வந்து காஸ்ட்லியான காருனால ரைட்டு. ஒரு சாதாரண மக்கள் ஒரு சேஃப்டியில்லா காரு அவன் அவன் வசதியமாக கார் கொண்டாட முடியும். அவனால தூரம் அவர் போயிருப்பார், டெத் ஆயிருப்பார். அதான் உண்மை.
அதுதான் ஏர் பேக் இருந்த ஒரே ரீசன்னால அவங்க வந்து உயிர் பிழைச்சாங்க.
அவர் வசதி, அப்போ வசதி உள்ளவன் பொழைச்சிக்கலாம், இல்லாதவன் அப்படியே போயிட வேண்டியதானா?
பக்கத்துல ஒரு
இது 800 தப்பிக்க முடியும்.
இருந்தா தப்பிக்க முடியாது.
அந்த காரை பாருங்க, அந்த காரை பாருங்க.
800ல ஏர் பேக் கிடையாது.
இப்போதைக்கு என்னன்னா எங்களை வந்து நாங்கள் தான் குடியிருக்கோங்க, நாங்கள் இந்த பக்கம் தான் இருக்கிறோம். நான் அன்னைக்கே சொன்னேன், பாலம் ஓப்பன் பண்ணும்போது அந்த போலீஸ்கார்ட்ட சொன்னேன், கண்டிப்பாக இது ஆக்ஷன் நிறையா ஆகும்னு. அவரே சொன்னார், ஆமாங்க சார் ஆகும் சார் அப்படி. போலீஸ்கார் என்ன பண்ண முடியும், அவங்க என்ன பண்ண முடியும்? இப்போதைக்கு வந்து ஏதோ நமக்கு வந்து வாழை பணம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
இப்போ நம்ம உரிய நடவடிக்கை
என்னன்னா ஒரு
ஆனால் இது
எடுக்கணும் அப்படின்றீங்க.
புது ஆக்சிடென்டல் ஜோன் வந்து கிரியேட் ஆயிருச்சுங்க இந்த இடம்.
ஆயிடுச்சு. ஆனால் ஆகும், நிறைய ஆகும்.
ஸோ அதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு என்னவோ அதை கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்.
நல்ல வேளை ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஏதோ உயிர் ஆபத்து இல்லை.
வருமுன் காப்போங்கிற நடவடிக்கை தான் இப்போ எங்களுக்கு தேவை.
அதான் இப்போ தம்பி சொல்ற மாதிரி வருமுன்னு காப்போம் கண்டிப்பாக வேணும்.
வந்ததுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய இது வேணாம்.
ஓகே
இதுக்கு ஒன்றும் இல்லை, இதுக்கு ஏதாவது நீங்கள் டிவைடர் ஏதாவது போட்டு பண்ணணும். அதான்
சார், நான் இங்கே திருச்செங்கோட்டுலேருந்து வரவங்க ஆலமயம் போகிறாங்களா மேலே போகிறாங்களான்னு தெரியறதில்ல.
மீடியம்னா மேலே ஏற்றணும்.
அங்கிருந்து வரவங்களுக்கு எந்தாண்ட போகிறோன்னு தெரியாது, தடுமாறுது.
ஆனால் ஒவ்வொருத்தரும் பாவம், நாங்கள் லோக்கலு.
சென்ட்ரல் என்ன லைட்டாக வீல் பட்டா போதும் அப்படியே நடந்துடும். ஏன்னா வந்து நிற்கிறவங்க இங்கே வந்து நின்றுட்டு மேலே போல நின்றுருக்காங்க. வரவங்களுக்கு எந்தாண்ட போகிறோன்னு தெரியறதில்ல.
தெரிய மாட்டேங்குது.
எங்களுக்கு வந்து சேஃப்டி பண்ணி கொடுங்க சார்.
சில பேர் போயிட்டு ரிவர்ஸ்லயும் வந்து அப்புறம் மாறி போறாங்க.
ரெண்டாவது நாங்கள் வந்து லோக்கலு, நல்லா புரியுங்க. நாங்கள் வந்து லோக்கல், எங்களுக்கு தெரியும். நாங்கள் உஷாராக அப்படியே வருவோம் போயிடுவோம். ஆனால் பாவம் அவங்களாம் சல்லு சல்லுன்னு வருவாங்க போவாங்க வருவாங்க.
சார் இன்னொன்று சார், நம்ம ஒய்ஃப் அனுப்பி குழந்தைகளை கூட்டிகிட்டு வர சொல்கிறேன்னு வச்சுக்க, ஸ்கூல்ல இருந்து அவங்க நிதானம் தெரியாது, எந்தாண்ட எது நடக்குன்னு தெரியாது, மாட்டிக்கிறாங்க.
சொல்கிறாங்க
மெயின் அதுதான் நம்ம வந்து அனுப்பிட்டு திரும்ப வந்து வந்து சேருவாங்களான்னு பயமாக இருக்குது சார்.
எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா? அவங்க
ஏன்னா குழந்தைங்களை வச்சுக்கிட்டு பையன் மாட்டிட்டு வந்துட்டு
பேரிகார்டு வச்சு பார்க்கலாம்.
காலையில அப்படிதான்.
இருக்காங்க, சேஃப்டி இல்லை.
காலனில இல்லாம.
சாலை மறியல் பண்ணி இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி உடனடியாக ஸ்டெப் எடுக்கணுங்கிற நடவடிக்கையில் தான் நாங்கள் இப்போ இறங்கணும். எஸ்பி மேடம் நாளைக்கு ஆக்ஷன் எடுக்கிறேங்கிற சொன்ன மரியாதைக்கோசரம் இப்போ நாங்கள் அமைதியாக அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறோம். ஆனால் இந்த நடவடிக்கை வந்து ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. கண்டினியூ அவங்க சொன்ன மாதிரி அந்த பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நாங்கள் போகிறோம். அதுக்கான ஸ்டெப்பு கட்டாயம் இருக்கணும். நாளைக்கு ஈவினிங்குள்ளே எங்களுக்கு இதுக்கு ஒரு ரெமடி தெரிஞ்சாகணும்.
பாருங்க பாருங்க.
எஸ்பி மேடமுக்கு மரியாதை கொடுத்து தான் இப்போ நாங்கள் அமைதியாக போகிறோம்.
ஓகே.